ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஃபேஷியல் தான். அதுவும் பார்த்திங்கன்னா முகம் வந்து ரொம்பவே பொலிவாக இருக்கணும். அதே மாதிரி கருந்திட்டுகள், இந்த பிம்பிள்ஸ்னால வர மார்க்ஸு, இது எல்லாமே உங்களுக்கு போகணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். மார்க்ஸ்லாம் இல்லாமல் ஒரு கிளியரான ஸ்கின் வந்து உங்களுக்கு கிடைக்கும் பாருங்கள். செம ரிசல்ட்டும்பா. வாங்க பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு முதல்ல பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து காய்ச்சாத பால் கொஞ்சம் எப்பொழுதுமே நம்ம வந்து முகத்தை சுத்தம் பண்ண கிளென்ஸ் பண்ணுறதுக்கு பால் எடுத்து வச்சுக்குவோம். கொஞ்சமாக காய்ச்சாத பால் எடுத்து வச்சுக்கோங்க. புதினா இலைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த லீஃபை மட்டும் நல்லா கிளியராக ஆஞ்சிட்டு அதை நல்லா ஒரு கப்பில் அரைச்சி நல்லா திக்காக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து பேக்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த ஸ்க்ரப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கொஞ்சம் ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. அது ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் ஸ்க்ரப்புக்கு சுகர் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து எப்படி கிளியராக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக பார்க்கலாம். இதோட கொஞ்சம் பச்சரிசி மாவு இல்லை அரிசி மாவு எதுனாலும் ஓகே, இது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து முதல்ல பாலை வச்சு நல்லா ஃபேஸை வந்து கிளியராக நம்ம வந்து தொடச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா எப்பொழுதுமே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கிளென்சிங். அதை வந்து பால் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துடுறோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் ஃபேஸ் ரொம்ப க்ளீனாக இருக்கும். அந்த பருவோட பிம்பிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்க்ஸ் நிறைய பேர்த்துக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது போகலைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா முகத்தில் பார்த்திங்கன்னா முதல்ல பளிச்சுன்னு தெரியுறது அந்த மார்க்ஸ் தான் தெரியும். அந்த மார்க்ஸ்லாம் இல்லாமல் கிளியர் ஸ்கின்னாக நல்ல வலுவழுப்பாக இருக்கணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த புதினா சாறு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லா திக்காக அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ரொட்டீனாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஸ்க்ரப் பண்ணும்போது மேல் நோக்கி ஸ்க்ரப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஃபேஸை நல்லா ஸ்க்ரப் பண்ணி தொடச்சி எடுத்துருங்க. பார்த்திங்கன்னா அதுலேயே டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு ஃபேஸ் உள்ள மார்க்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து மறைய தொடங்குங்க. அடுத்தது தேர்டு வந்து இந்த பேக்கு. பேக்கு தான் ரொம்ப முக்கியமான ஒரு பேக்கு. இந்த புதினாவை வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கீங்க பாருங்கள். அதை நல்லா கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்துக்கோங்க. பச்சரிசி மாவுன்னு மட்டும் இல்லை, அரிசி மாவும் நீங்கள் எது வேணால் கலந்துக்கலாம். ஏன்னா அது வந்து முகத்துக்கு வந்து கொலாஜின் சத்தை பூஸ்டப் பண்ணி கொடுக்கறதுனால அதையுமே நம்ம நல்லா கலக்கி ஃபேஸ் ஃபுல்லாக ஒரு பேக் மாதிரி நல்லா டைட் பேக் போட்டுருங்க. ஏன்னா அந்த புதினாவும் அந்த அரிசி மாவும் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா தடவிட்டு கண்களில் ரெண்டு வெள்ளரி பிஞ்சு வச்சு நல்லா க்ள கண்ணுக்கு வந்து இது பண்ணிவிட்டு ஃபுல் ஃபேஸும் நீங்கள் வந்து பேக் அப்ளை பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் தொடச்சிட்டு பாருங்கள். அந்த பிளாக் மார்க்ஸ்லாம் எதுவுமே இருக்காது. பிம்பிள்ஸ் வந்து கண்டிப்பாக மேற்கொண்டு வரவே வராதுங்க. இந்த ஒரு புத்துணர்ச்சியான ஒரு பேக் பார்த்திங்கன்னா இந்த மின்ட்டில் இருக்குது. ஓகேங்களா. புதினாவை பொறுத்தவரையிலும் அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து ரொம்பவே கிடைக்கும். அதே சமயம் உங்களுக்கு வந்து மார்க்ஸ் இல்லாமல் கிளியராக இப்படி ஒரு சைனிங்கான கிளியர் ஸ்கின் கிடைக்குங்க.
இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு நம்ம TrichyAmmu seven eight இந்த சேனலில் கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம், பாய்.